குறள் 12, பால் அறத்துப்பால், இயல் பாயிரவியல், அதிகாரம் வான் சிறப்பு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. குறள் விளக்கம்: உணவு உண்டு வாழும் உயிரினங்களுக்கு எல்லாம் உண்ணத் தகுந்த உணவுகளை உருவாக்கி அவ்வுயிர்களுக்கான உணவாகவே பரிணாமம் அடைகிறது தூவுகிற மழை. இந்த குறளுக்கும் குறளின் விளக்கத்திற்கும் உள்ள சம்பந்தத்தை புரிந்து கொள்ள சற்று கடினமாகவே இருக்கும். ஏனெனில் இந்த குறளில் துப்பு என்ற அரிதாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை திரும்ப திரும்ப நிறைய இடங்களில் வருகிறது. எனவே அந்த வார்த்தைக்கு சரியான அர்த்தம் தெரிந்திருந்தால் மட்டுமே இந்த குறளைப் பற்றி முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியும். முதலில் இந்த துப்பு என்ற வார்த்தைக்கு உணவு, கண்டுபிடித்தல், குறிப்பு, அறிவு, துப்புதல் என பல பொருள்கள் உள்ளன. உதாரணமாக துப்பு என்றால் உணவு, துப்புதல் என்றால் உமிழ்தல், துப்பு துலக்குதல் என்றால் உளவு பார்த்தல் அல்லது கண்டுபிடித்தல். துப்பு இல்லாதவன் என்றால் அறிவு இல்லாதவன், திறமை இல்லாதவன் அல்லது வலிமை இல்லாதவன் என பல்வேறு பொருள்படும். ஆனால் இங்கே இந்த குறள் வான் சிறப்பு அதிகாரத்தில் மழை பற்றி உரைப்பதால் உணவு என்ற பொருளை எடுத்துக் கொள்ளுவதே பொருத்தமானதாக இருக்கும். ஏனென்றால் மழைதான் உலகில் உள்ள உயிர்களுக்கு எல்லாம் உணவாக பயன்படுகிறது. ஆகவே துப்பு என்ற வார்த்தைக்கு உணவு என்றே எடுத்துக்கொள்ளலாம். இப்போது குறளில் உள்ள முதல் வார்த்தையை பார்க்கலாம். துப்பார்க்கு. துப்பு கூட்டல் ஆர்க்கு துப்பார்க்கு. துப்பார்க்கு என்றால் உணவு உண்பார்க்கு. அதாவது உணவுண்ணும் அல்லது இவ்வுலகில் உணவினை உண்டு உயிர் வாழும் உயிரினங்களுக்கு என்று பொருள். இரண்டாவது வார்த்தை துப்பாய. துப்பு கூட்டல் ஆய. துப்பாய. துப்பாய என்றால் உண்ணத் தகுந்த அல்லது உண்ணக்கூடிய என பொருள்படும். மூன்றாவது வார்த்தை துப்பாக்கி. துப்பு கூட்டல் ஆக்கி துப்பாக்கி. துப்பாக்கி என்றால் உணவாக்கி அல்லது உணவினை உருவாக்கி அல்லது உணவுகளை உருவாக்கி என பொருள்படும். எனவே இந்த முதல் மூன்று வார்த்தைகளும் இணைந்து உணவு உண்டு உயிர் வாழும் உயிரினங்களுக்கு எல்லாம் உண்ணத்தகுந்த உணவுகளை உருவாக்கி என்ற விளக்கத்தினை தருகிறது. அடுத்ததாக நான்காவது வார்த்தை மறுபடியும் துப்பார்க்கு. துப்பார்க்கு என்றால் நமக்கு ஏற்கனவே தெரியும் உணவினை உண்டு உயிர் வாழும் உயிரினங்களுக்கு என்று. எனவே இங்கு துப்பார்க்கு என்றால் அவ்வுயிர்களுக்கு எல்லாம் என்று பொருள். அடுத்ததாக ஐந்தாவது வார்த்தை மறுபடியும் துப்பாய. இங்கு துப்பாய என்றால் உணவாகவே மாறுவதற்காக அல்லது உணவாகவே ஒரு மாற்றம் ஆவதற்காக என்று பொருள். அடுத்ததாக ஆறு மற்றும் ஏழாவது வார்த்தைகள் தூவும் மழை, இதற்கு தூவுகிறது மழை என்று பொருள். அதாவது கடைசி நான்கு வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம் என்றால், அவ்வுயிர்களுக்கு எல்லாம் உணவாகவே மாறுவதற்காக அல்லது உணவாகவே ஒரு மாற்றம் ஆவதற்காக தூவுகிறது மழை என்று பொருள். இந்த குறளின் விளக்கத்தை மறுபடியும் பார்க்கலாம். முதல் வார்த்தை துப்பார்க்கு, உணவு உண்டு உயிர் வாழும் உயிரினங்களுக்கு. இரண்டாவது வார்த்தை துப்பாய, உண்ணத்தகுந்த அல்லது உண்ணக்கூடிய. மூன்றாவது வார்த்தை துப்பாக்கி, உணவுகளை உருவாக்கி. முதல் மூன்று வார்த்தைகளும் இணைந்து உணவு உண்டு உயிர் வாழும் உயிரினங்களுக்கு எல்லாம் உண்ணத்தகுந்த உணவுகளை உருவாக்கி என்ற விளக்கத்தினை தருகிறது. அடுத்ததாக நான்காவது வார்த்தை துப்பார்க்கு, அவ்வுயிர்களுக்கு எல்லாம். ஐந்தாவது வார்த்தை துப்பாய, உணவாகவே உருமாற்றம் ஆவதற்காக. ஆறு மற்றும் ஏழாவது வார்த்தைகளின் அர்த்தம் மிக எளிதானதே. அதாவது தூவும் மழை, வானம் தூவுகிறது மழையை என்று பொருள். ஆகவே அவ்வுயிர்களுக்கு எல்லாம் உணவாகவே ஒரு மாற்றம் ஆவதற்காக வானம் தூவுகிறது மழையை. மிகவும் சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால், இந்த உலகில் வாழும் உயிர்களுக்கெல்லாம் உணவினை வழங்கவே வானம் மழையை தூவுகிறது என்று thiruvalluvar இந்த குறளின் மூலமாக கூறுகிறார். இறுதியாக மறுபடியும் ஒருமுறை இந்த குறளினை பார்த்துவிடலாம். துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் please like the video, share it and subscribe to our channel. மீண்டும் அடுத்த திருக்குறளில் சந்திப்போம்.